அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கதைக்குள்ள போலாமா? மணி என்பவன் தன் குடும்பத்திற்காக எவ்வளவு உழைத்தாலும் தன் குடும்பத்தின் தேவையை நிறைவேற்ற முடியவில்லையே என்று கவலைப்பட்டு மிகவும் மனம் ஒடிந்து ஒரு மரத்தின் அடியில் உறங்கி எழும்போது அவனுடைய மனக்கவலையிலிருந்து எவ்வாறு வெளிவந்தான் என்பதே இக்கதையாகும். மணி மிகுந்த மனக்கவலையோடு ஒரு மரத்தின் கீழே படுத்தான். ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டான். அப்போது மணிக்கு ஒரு அழகான கனவு வந்தது. சுற்றிலும் ரோஜா மலர்கள் மற்றும் பழமரங்கள் நிறைந்த சோலையில் சில்லென்று காற்று வீசும் இடத்தில் மகிழ்ச்சியோடு கனவில் படுத்திருந்தான். அப்போது தங்க நிறத்தில் ஒரு அழகான தேவதை தோன்றியது. மேலும் அந்த தேவதை மணியிடம், ஏன் கவலையோடு இருக்கிறாய்? இந்தா, இந்த பை நிறைய தங்க காசுகள் உள்ளன. அதை உன் குடும்பத்தினருக்கு கொடுத்து அவர்கள் தேவையை நிறைவேற்று என்றது. மணி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அப்பொழுது தேவதை கூறியது, ஒரே ஒரு நிபந்தனை, இந்த தங்க காசுகளை நீ அவர்களுக்கு கொடுத்து விட்டால் உன்னை அந்த நொடியில் இருந்து அவர்களால் எப்பொழுதும் பார்க்க முடியாது என்று சொல். சம்மதிப்பவர்களுக்கு மட்டுமே இந்த தங்க காசுகள் பயன்படும் என்பதே விதியாகும் என்றது. மிகவும் மகிழ்ச்சியில் எதை பற்றியும் நினைக்காமல் முதலில் தங்க காசுகளை தன் தாயிடம் கொடுத்தான். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்பொழுது மணி, அம்மா, இந்த தங்க காசுகளை வைத்து நீ நன்றாக இருக்க வேண்டும் அம்மா. இதை நீ உபயோகப்படுத்த ஆரம்பித்த அந்த நொடியிலிருந்து என்னை எப்பொழுதும் நீங்கள் பார்க்க முடியாது என்றான். அதை கேட்ட அவன் தாய், வயதான காலத்தில் இதை வைத்து உன்னை பார்க்காமல் நான் என்ன செய்வது, எனக்கு தேவையில்லை என்று சொன்னார்கள். அடுத்து தன் மனைவியிடம் அவ்வாறு சொன்னபோது அவள் மிகவும் கண்கலங்கி விட்டாள். பணம் தேவைதான் வாழ்க்கைக்கு, ஆனால் நீங்கள் இல்லாத பணம் எனக்கு வெறுமையே தரும், அதற்கு இப்போதுள்ள வறுமையே பரவாயில்லை என்றாள். மேலும் எனக்கு இது தேவையில்லை என்றாள். தனது குழந்தைகளிடம் கொடுத்து, இதை வைத்து நீங்கள் நன்றாக இருங்கள், இதை உங்களுக்கு கொடுத்த பிறகு அப்பாவை எப்போதும் பார்க்க முடியாது என்றான். அதற்கு அவன் குழந்தைகள், நீங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொண்டு இருக்கும்போது இந்த பை எங்களுக்கு எதற்கு அப்பா என்றார்கள். கடைசியாக கண்ணாடி முன்னின்று, இந்த தங்க காசுகளை நான் உபயோகப்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அந்த நொடியிலிருந்து எனது வயதான தாய், மனைவி, குழந்தைகளை பார்க்க முடியாதே, பிறகு என்னதான் வாழ்க்கையில் இதை வைத்து செய்வது என்று நினைத்தான். அவனும் அந்த தங்க காசுகளை உபயோகப்படுத்த விரும்பவில்லை. அப்பொழுது தூக்கத்திலிருந்து கண் விழித்தான். கனவு என்றவுடன் நிம்மதி அடைந்தான். இப்பொழுது அவனுக்கு ஒரு உண்மை புரிந்தது. பணத்தை விட தன் குடும்பத்தினரோடு இருப்பதே மகிழ்ச்சி என்று அவனுக்கு புரிந்தவுடன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் மனதில் இருந்த சோர்வு முற்றிலும் நீங்கியது. மகிழ்ச்சியோடு தன் வீடு நோக்கி சென்றான். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம்மிடம் என்ன உள்ளதோ அதற்கு முதல் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். இல்லாததை நினைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வெறுமையான வாழ்க்கையாக வாழக்கூடாது என்பதே ஆகும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.